தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சார்பில் கோவையில் நடைபெறும் மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்க இருப்பதாக தமிழ்நாட்டின் விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் பி.ஆர். பாண்டியன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பி.ஆர். பாண்டியன், நவம்பர் 19ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை கோவை கொடிசியா வளாகத்தில் தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சார்பில் மாநாடு நடைபெற இருப்பதாகவும், 3 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் இருந்து 5000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்க இருப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்த மாநாட்டினுடைய நோக்கம், மண் மலட்டுத்தன்மை ஆகிவிட்டது. கட்டுக்கடங்காத களைக்கொல்லி, பூச்சி மருந்து, கட்டுக்கடங்காத பூச்சி மருந்து பயன்படுத்தியதால் இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்கிற உணவுப் பொருளே நஞ்சாகிவிட்டது. அதுபோல் மண்ணும் மலட்டுத்தன்மை அடைந்து விட்டது. தற்போதைய நிலையில் விவசாயிகள் உற்பத்தி பண்ணுகிற உணவு நஞ்சாகிவிட்டதால் மாற்றை நோக்கி பயணிக்க வேண்டிய தேவையும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான அடிப்படை நோக்கத்தோடு செயல்பட்டவர் தான் ஐயா நம்மாழ்வார் அவர்கள். நம்மாழ்வார் காட்டிய பாதையில் இந்த மாநாட்டை தமிழ்நாட்டில் நடத்த இருக்கிறோம். இதில் குறிப்பாக பல்வேறு அரசியல், பல்வேறு முரண்பட்ட கொள்கைகள் எதுவாக இருந்தாலும் பாரதத்தினுடைய பிரதமர் நம்மாழ்வார் கொள்கையை பின்பற்றி தமிழ்நாட்டில் நம்மாழ்வார் ஆரம்பித்த இந்த இயற்கை விவசாயம் இன்றைக்கு உலகம் முழுமையிலும் அது புகழ் பெற்றிருக்கிறது. அது குறித்து நம்மாழ்வாரோடு பயணித்த வேளாண், இயற்கை வேளாண் ஆர்வலர்கள், விஞ்ஞானிகளோடு அவர் நேரடியான அந்த கலந்துரையாடல்ங்கிற அடிப்படையில் தான் இந்த மாநாட்டை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது முற்றிலும் வேளாண் கொள்கை குறித்து மத்திய அரசு தான் கொள்கை முடிவெடுக்கிற அதிகாரம் இருக்கிற போது பாரத பிரதமர் இந்த மாநாட்டில் பங்கேற்பதும் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்படுகிற தீர்மானங்கள் பிரதமரிடம் கொடுக்கப்பட இருக்கிறது. இந்த தீர்மானங்களையும் இயற்கை வேளாண் விஞ்ஞானிகள், வேளாண் அறிஞர் பெருமக்கள் இவர்களை கொண்ட ஒரு குழுக்கள் தனித்தனியாக அமைக்கப்பட்டு அந்த குழுக்கள் இந்த தீர்மானங்களை வடிவமைக்க இருக்கிறார்கள்.